அப்போஸ்தலர் 19. இந்த 19வது அதிகாரத்துல மொத்தம் 2 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பவுல் மூலமாக எபேசு பட்டணத்துல கர்த்தருடைய வசனம் எப்படி விருத்தி அடைந்தது. ரெண்டாவது தெமேத்திரியு என்ற தட்டான் மூலமாட்டு ஏற்பட்ட பெரிய கலகம். ஃபர்ஸ்ட் அப்பல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்துல இருக்கிறாரு. அந்த டைம்ல பவுல் மேடான தேசங்கள் வழியாட்டு எபேசு பட்டணத்துக்கு வாராரு. இங்க சில சீசர்களை சந்திக்கிறாரு. சந்தித்து அவங்க கிட்ட கேட்கிறாரு, நீங்க பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, பரிசுத்த ஆவி உண்டுங்கிறதே எங்களுக்கு தெரியாது, நாங்க அதை பத்தி கேள்விப்படவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பவுல் அவங்க கிட்ட சொல்றாரு, அப்படின்னா நீங்க எந்த ஞானஸ்நானம் பெற்றீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, நாங்க யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்தை பெற்றோன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பவுல் அவங்க கிட்ட சொல்றாரு, யோவான் தனக்கு பின் வருகிறவரான இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தாரலான்னு சொல்லி கேட்கிறாரு. ஒன்னு அதை கேட்டோன்னே இந்த சீசர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்நானம் பெறுறாங்க. பவுல் அவங்க மேலெல்லாம் கைகளை வைத்த போது அவங்க பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. இப்படி அந்த பேசினவங்கெல்லாம் எத்தனை பேருன்னா 12 பேரா இருந்தாங்க. அந்த சீசர்கள் மொத்தம் 12 பேரா இருந்தார்கள். அதுக்கப்புறம் பவுல் அந்த எபேசு பட்டணத்துல 3 மாசம் ஜெப ஆலயங்கள்ல ஏசப்பாவை குறித்து, தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை குறித்து பிரசங்கம் பண்ணி எல்லாருக்கும் புத்தி சொல்லி கொண்டு வந்தாரு. சிலர் அவிசுவாசிகளாகி இந்த மார்க்கத்தை நிந்திக்கிறாங்க. இதனால பவுல் என்ன பண்றாருன்னா, அவங்கள விட்டு விலகி சீசர்களை அவங்க கிட்ட இருந்து பிரித்து என்ன பண்றாருன்னா, திறன்னு என்னும் ஒருவனுடைய வித்தியாசாலையில அனுதினமும் ஏசப்பா குறித்து பிரசங்கித்து வராரு. அப்படி 2 வருஷம் நடக்குது. இதனால ஆசியாவில குடியிருந்த யூதர், கிரேக்கர் எல்லாருமே கர்த்தருடைய வசனத்தை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை கேட்கறாங்க. பவுலின் கையினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்கிறாரு. பவுலுக்கு சரீரத்துல இருந்த உருமால்கள், கச்சைகளை வியாதிப்பட்டவங்க மேல போட்டா அவங்கள்ட்ட இருந்த வியாதிகள் எல்லாமே நீங்கிரும். உருமால்னா மேல் வஸ்திரம். பவுலுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த வஸ்திரத்தை, உருமால்கள், கச்சைகளை எந்த வியாதியஸ்தர் மேல போடுறாங்களோ அந்த வியாதியஸ்தருடைய வியாதிகள்லாம் நீங்கி போயிரும். பொல்லாத ஆவிகள் எல்லாம் அவர்களை விட்டு புறப்பட்டு ஓடி போச்சு. இதை பார்த்துட்டு இருந்த மந்திரவாதிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்களும் என்ன பண்றாங்க, அந்த பிசாசு பிடித்தவங்கள்ட்ட போய் பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம்னு சொல்றாங்க. அப்படி சொன்னது யாருன்னா, பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவா என்பவனுடைய ஏழு குமாரர்கள். ஸ்கேவா என்பவனுடைய குமாரர்ல 7 பேர் இப்படி செய்யறாங்க.
உடனே இந்த பொல்லாத ஆவி பிடிச்சிருக்கும்ல, இந்த அசுத்த ஆவி என்ன பண்ணுதுன்னா அவங்கள பார்த்து சொல்லுது, இயேசுவை அறிவோம், பவுலையும் அறிவோம், நீங்கள்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பாயுது. பாஞ்சி அவங்களுடைய வஸ்திரங்களை எல்லாம் கிழிச்சி அவங்கள காயப்படுத்துது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீட்டை விட்டு ஓடி போகிறாங்க. இந்த சம்பவத்தை எபேசு பட்டணத்தில் குடியிருந்த எல்லா யூதர்கள், கிரேக்கர்கள் எல்லாம் கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டு அவங்க எல்லாரும் பயம் நிறைந்தவர்களாகி கர்த்தருடைய நாமத்தை விசுவாசிக்கிறாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் வந்து மகிமைப்படுது. அதுவும் இல்லாமல் இந்த மாய வித்தைக்காரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய புஸ்தகத்தை சுட்டெரிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக இந்த மாய வித்தையெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அந்த புஸ்தகத்தை சுட்டெரிக்கிறாங்க. அந்த புஸ்தகத்தையோட மதிப்பு எவ்வளவுன்னா 50,000 வெள்ளி காசாட்டு இருந்துச்சாம். அந்த அளவுக்கு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்தது. இதுக்கப்புறம் பவுல் வந்து மக்கெதோனியா, அகாயா என்னும் நாடுகள் எல்லாம் சுற்றி நடந்துட்டு என்ன பண்றாருன்னா எருசலேமுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எருசலேம் போகணும், அதுக்கப்புறம் அங்கிருந்து ரோமாபுரிக்கு போகணும் அப்படிலாம் நினைச்சிட்டு என்ன பண்றாருன்னா தனக்கு உதவியா இருந்த 2 பேராகிய தீமோத்தேயு, எரஸ்து இங்க 2 பேரையும் நீங்க மக்கெதோனியாவுக்கு போங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுட்டு பவுல் வந்து சில காலம் ஆசியாவிலே தங்கியிருக்கலாம்னு நினைக்கிறாரு. அந்த டைம்ல ஒரு பெரிய கலகம் ஏற்படுது. என்னன்னா தெமேத்திரியு என்ற ஒரு தட்டான் என்ன பண்றாருன்னா தியானாளின் கோவிலை போல ஒரு சிறிய கோயிலை வெள்ளியினால செய்யறாரு. தியானாளுடைய கோவிலை மாதிரியே சிறிய கோயிலை செஞ்சு அதை விற்று அது மூலமா நிறைய ஆதாயம் தேடுறாங்க. அந்த தொழிலாளிகளுக்கு, அந்த கோயிலை செய்த தொழிலாளிகளுக்கு மிகுந்த வருமானம் வருது. இப்படி வருமானம் வந்துட்டு இருக்க டைம்ல இந்த தெமேத்திரியு என்ன பண்றாருன்னா அந்த தொழிலாளர்கள், அந்த கோயில் செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களை எல்லாம் வரவழைத்து அவங்க கிட்ட சொல்றாரு, மனுஷர்களே, நமக்கு இந்த தொழிலினால நிறைய ஆதாயம் ஏற்படுது, இந்த தொழில் மூலமா நமக்கு பொழைப்பு உண்டாயிருக்குது. அப்படி இருக்க சில கைகளினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்லன்னு சொல்லி இந்த பவுல் வந்து பிரசங்கிட்டு வராரு. இதனால ஆசியா, எபேசுல மாத்திரமல்ல, கொஞ்சம் குறிய ஆசியா முழுவதுமே ஜனங்கள் வந்து பவுலுடைய போதகத்துக்கு வசப்பட்டு இருக்கிறாங்க. இதனால நம்முடைய தொழிலுக்கு அபாயம் ஏற்பட போகுது, நம்முடைய வருமானம் அற்று போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாம இந்த தியானாளுடைய கோயில் வந்து எண்ணப்படாம போயிரும், அவளுடைய மகிமையும் மகத்துவமும் அழிந்து போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெமேத்திரியு வந்து சொல்றாரு. அப்படி சொன்ன இதை கேட்டு அந்த தொழிலாளர்கள்லாம் கோவப்படுறாங்க. கோவப்பட்டு என்ன சொல்றாங்கன்னா, எபேசியருடைய தியானாலே பெரியவள் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இதனால அந்த பட்டணம் முழுவதும் கலகம் ஏற்படுது. அதுக்கப்புறம் பவுலுக்கு துணையாய், வழி துணையாய் வந்த மக்கெதோனியராகிய காயுவையும் அரிஸ்தர்க்குவையும் அந்த கலகக்காரர்கள் இழுத்து கொண்டு போறாங்க.
அரங்கசாலைக்குள் பாய்ந்து போறாங்க. பவுல் வந்து என்ன பண்றாரு, அந்த கூட்டத்துக்குள்ள போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது சீஷர்கள் வந்து அந்த கூட்டத்துக்குள்ள போக வேண்டாம்னு சொல்லி பவுலை போக விடாம தடுக்கிறாங்க. அதுவும் இல்லாம ஆசியா நாட்டுல உள்ள தலைவர்கள்ல பவுலுக்கு சிநேகிதராய் இருந்த சிலரும் பவுலை வந்து கூட்டத்துக்குள்ள போக வேண்டாம்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. அப்படி இருக்கச்சுல அந்த கூட்டத்துல இருந்த யூதர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அலெக்சாந்தர் என்பவனை முன்னுக்கு தள்ளுறாங்க. சிலர் வந்து அந்த அவனை கூட்டத்துல இருந்து முன்னே இழுத்து விட்டாங்க. உடனே இந்த அலெக்சாந்தர் என்ன பண்றாருன்னா, கையமர்த்தி ஜனங்களுக்கு உத்தரவு சொல்றதுக்கு மனதா இருக்கிறாரு. இந்த அலெக்சாந்தர் யூதன் சொல்லி அறிந்ததும் அந்த கூட்டத்துல இருந்த கலகக்காரர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா சவுண்டு போடுறாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, எபேசியருடைய தியானாலே பெரியவள் அப்படின்னு சொல்லிட்டு 2 மணி நேரமா சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பட்டணத்து சம்பிரதியானவன் என்ன பண்றான்னா, ஜனங்களை கையமர்த்துறாரு. கையமர்த்தி பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நீங்க வந்து ஒன்றையும் பதறி செய்யாம அமைதலா இருங்க. இவர்கள் கோவில் கொள்ளைக்காரரும் அல்ல, உங்கள் தேவிய தூசிக்கிறவங்களும் அல்ல. தெமேத்திரியுக்கும் அவனை சார்ந்த தொழிலாளர்களுக்கும் ஒருவன் பேர்ல ஒரு காரியம் உண்டாயிருந்தா அதை நியாயம் விசாரிக்கிறதுக்கு நாட்கள் உண்டு, தேசாதிபதிகளும் இருக்கிறாங்க. ஒருவர் பேர்ல ஒருவர் வழக்காடி கொள்ளட்டும். இந்த கலகம் ஒரு நாள் வந்து விசாரிக்கும், நியாயம் விசாரிக்க வரும்போது நீங்கள்லாம் குற்றவாளிகளா ஆவதற்கு ஏதுவா இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பிரதி வந்து சொல்றாரு. அந்த பட்டணத்து சம்பிரதி சொல்றாரு. சொன்ன உடனே இந்த கூட்டம் என்ன பண்ணுதுன்னா அமைதலா கலைந்து போகுது. இந்த கூட்டத்தை இந்த சம்பிரதி என்ன பண்றாரு, அனுப்பி விட்டாரு.